எங்களுக்கு எதனால துக்கம் வருகிறது? மிக முக்கியமான காரியம் வியாதிகள், பலவீனங்கள். நல்ல சந்தோஷமா இருப்போம், வருத்தம் வந்தோட முகம் மாறிடும். உடம்பு பலவீனம் வந்தோடனே எங்கட சந்தோஷம் எல்லாம் இழந்து விடுவோம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, வியாதிகளினால பலவீனங்களினால வருகிற துக்கங்களை நான் சந்தோஷமாய் மாற்றுவேன்.
ஆமென்.
சொல்லுங்க, எத்தனை வருஷம்? பன்னிரண்டு ஆண்டுகள். ஒரு ஆண்டு அல்ல, ஐந்து ஆண்டு அல்ல, பத்து ஆண்டு அல்ல, பன்னிரண்டு ஆண்டுகள். பன்னிரண்டு ஆண்டுகள் இந்த பெண்ணுக்கு என்ன வியாதி? உதிரப்போக்கு. ஒவ்வொரு நாளும் ரத்தம் அவளை விட்டு வெளியேறிக் கொண்டே இருந்தது. இந்த துன்பம் எத்தனை நாள் இருந்தது? பன்னிரண்டு வருஷமாய் அவள் துக்கப்பட்டுக் கொண்டிருந்தாள்.
ஆமென்.
வார்த்தை சொல்லுது, அந்த வருத்தத்தின் நிமித்தம் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் அவள் இழந்தாள். எல்லாத்தையும் வித்து வைத்தியம் பார்த்தாள். இப்ப பாருங்க, ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஒரு வருத்தம் வந்துச்சுன்னா மோட்டார் சைக்கிளை வித்தோ, சங்கிலியை வித்தோ, நொதனுக்கு போகிறோம், மதர்கியாருக்கு போகிறோம், வவுனியால் அபிஷாவுக்கு போகிறோம். ஏனென்றால் எப்படியாவது எங்களுக்கு சுகம் பெற வேணும் என்று. இந்த பன்னெண்டு வருஷ வருத்தத்தினால எல்லாத்தையும் அவள் இழந்தாள். மாத்திரமல்ல, ஒரு மனுஷன் உயிர் எங்க இருக்குது? ரத்தத்தில இருக்குது. அப்ப ஒவ்வொரு நாளும் அவள் ரத்தத்தை இழந்தாள். என்னத்தை இழந்தாள்? உயிரை இழந்தாள். ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைக்கிறது, ஒவ்வொரு நாளும் உயிர் போகிறதும் வருகிறதும். பன்னெண்டு வருஷமான வேதனை, பன்னெண்டு வருஷமான கட்டு, பன்னெண்டு வருஷமான துக்கம். எண்ணத்தினால, வியாதியினால, எண்ணத்தினால, பலவீனத்தினால அவள் துக்கப்பட்டு கொண்டிருந்தாள். தேவ பிள்ளைகளே, பைபிள் வந்து ஒரு கட்டுக்கதையான புத்தகம் அல்ல. பைபிள் வந்து ஒரு நாவல் புத்தகம் அல்ல. பைபிள் வந்து ஜீவிக்கிற புத்தகம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதை நீ விசுவாசிக்கும் பொழுது அதிலே எழுதப்பட்ட அற்புதங்கள் ஒவ்வொன்றும் இன்றைக்கும் உனக்கு நடக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிறது என்று நம்பி நான் கையை தட்டி ஆண்டவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன்.
ஆமென். ஹalleluya. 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 நன்றி அப்பா.
அல்லேலூயா.
ஹalleluya.
பன்னெண்டு வருஷம் அவளை வியாதி துக்கப்படுத்தினது போல இன்றைக்கு உன்னை இந்த வியாதிகள் மரண வேதனைக்குள்ள கொண்டு போய் கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை குறைந்து போகவில்லை.
ஆமென்.
ரபம் தரலப சந்தரலபா லிபி குணம மரியா கந்தரலபா.
ஹalleluya. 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 நன்றி அப்பா.
இந்த வார்த்தை இந்த நாளிலே கொடுக்கும்படி நான் நேற்றைய தினம் ஜபிச்சு ஆயத்தப்படும் பொழுது கர்த்தருடைய கவனிங்க, வடிவா கவனிங்க, கர்த்தருடைய ஆவியானவர் என் மனசில் ஒரு பாரத்தை போட்டார். இன்றைக்கு இந்த ஆராதனைக்கு வருகிறவர்கள் யாராவது இருமும் பொழுதோ துப்பும் பொழுதோ சளியோடு கூட அல்லது ரத்தம் வெளியேறுகிற காரியத்திலிருந்து நான் தெய்வீக சுகத்தை கொடுக்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்லு.
ஆமென்.
Hallelujah.
யாராவது இந்த இடத்துல இருந்தா உங்களுடைய கையை உயர்த்தி காட்டலாம். ரத்தம் என்னை விட்டு ஏதோ ஒரு வழியில வெளியேறுகிறது பாஸ்டர், அது எனக்கு கர்த்தர் சுகமாக்கி தர வேண்டும்.
Hallelujah.
பன்னெண்டு வருஷமாய் செத்து கொண்டிருந்தாள். பன்னெண்டு வருஷமாய் உயிரை இழந்து கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்திலே அவள் யோசிக்கிறாள், ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டால் நான் சுகமாவேன்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப இயேசுவை சுத்தி நிறைய ஜனங்கள் தொட்டுக்கொண்டே இருந்தார்கள்.
Hallelujah.
ஒன்றுமே நடக்கல. இயேசுட்ட இந்த வல்லமை போகல. பேதுரு தொட்டார், யோவான் தொட்டார், இன்னும் நிறைய ஜனங்கள் தொட்டார்கள். ஆனா இந்த பன்னெண்டு வருஷம் யோசிச்சு பாருங்க, அந்த வருத்தம் என்றால் எவ்வளவு நாற்றம் இருந்திருக்கும், உடம்புல எவ்வளவு மாற்றம் இருந்திருக்கும். இது எதையும் பொருட்படுத்தாமல் ஒரு விசுவாசத்தோட வந்து அப்பாவின் வஸ்திரத்தை தொட்டாள்.
ஆமென். ஆமென். Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
எனக்கு அதிலேயே பிடிச்ச ஒரு பகுதி, அந்த நேரமே தன் சரீரத்தில் சுகத்தை அவள் உணர்ந்தாள், உணர்ந்தாள்.
Hallelujah. Amen. Hallelujah. Hallelujah. Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தர் சொன்னார், என் மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, வேதனை நீங்கி சுகமாயிரு. அல்லேலூயா.
Hallelujah.
எங்கட ஆண்டவற்ற மனசு என்ன தெரியுமா? நாங்க எல்லாம் சந்தோஷமா இருக்க வேணும்.
Amen.
ஆமென் சொல்றீங்களா?
Amen.
ஒரு ஒரு வாய்க்குள் ஒரு புன்முறுவல் சிரிச்சு கொண்டு சொல்லுங்க, அல்லேலூயா. நாங்க எல்லாம் சந்தோஷமா இருக்க வேணும்.
Hallelujah. Amen.
வேதனை நீங்கி சந்தோஷமா இருக்க வேணும்.
Amen.
இன்றைக்கும் உங்களுக்கு அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குது.
Amen.
மூல வியாதி இனி வராது, சலத்தோடு ரத்தம் இனி வெளியேறாது, உதிர போக்குகள் வராது.
Amen. Amen. Amen.
கர்த்தர் அற்புதத்தை செய்திருக்கிறபடியால் மறுபடியும் கையை தட்டு.
Hallelujah. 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 Hallelujah.
ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி.
நன்றி ஆண்டவரே, நன்றி.